புத்தாண்டன்று நடந்த சோகம்! யானை தாக்குதலில் இளம் குடும்பஸ்தர் பலி!
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
மட்டக்களப்பு போரதீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 37ஆம் கிராமம் பாலையடி வட்டை பகுதியில் யானைகள் தாக்கி ஒருவர் பலியாகியுள்ளார். நள்ளிரவு 1 மணியளவில் பாரிய சத்தம் கேட்டு வீட்டிலிருந்து வெளியில் வீதிக்கு வந்தபோது காட்டு யானைகள் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார் என கிராமவாசிகள் தெரிவிக்கின்றனர். 3 பிள்ளைகளின் தந்தையான 31 வயதையுடைய ராசதுரை ரஜீகரன் என்ற நபரை காட்டு யானை தாக்கிய நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவிக்கின்றனர்.
என்ன தங்கம் போயிட்டான்.
என்ன
வேலைக்கு தான் போவாரு, பூசை செய்ய போவாரு கோவிலில். அந்த சாமியே வேற கை கொடுக்க இல்லையே ஐயா, சாமியும் கை கொடுக்க இல்லையே ஐயா. என்னப்பா நீ வித செய்கிற, என்ன மகனை நீ என்ன செய்யறன்னு கேட்க ஒரு பிசுக்கி பிசுக்கி தான் கடைசியா அது போச்சு. என்ன மணி உனக்கு என்ன செய்த, எனக்கு நீ மிதிச்ச மிதிச்ச தண்ணி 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 என்று கேட்டு மறு அதுக்கு.
யானையை விரை அவரை தூக்குறதா ஆளை கொண்டு சேர்க்கும் போது உயிர் இழந்து விட்டார். இப்போ மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அவரை பொடி இருக்கிறது. இதை சம்பந்தப்பட்டவர்கள் வந்து இந்த யானையை இந்த கிராமத்துக்கு வராத அளவுக்கு தடை செய்யணும். அப்படி செய்யாட்டி இருக்கிற பொருளாதாரத்தையும் அழிச்சு, தென்னை மரத்தையும் அழிச்சு, வீட்டையும் அழிச்சு, வீட்டுக்குள்ள இருக்கிற நெல்லையும் சாப்பிடுது. இதெல்லாம் யாரு கேட்குறாங்க? ஒரு யானை செத்து கிடக்குன்னு சொன்னால் கொழும்பிருந்து வராங்க, திருவண்ணாமலை இருந்து வராங்க, யாரும் வந்து பார்க்காங்க, அதை பரிசோதனை பண்ணுறாங்க. கிராமத்து மக்கள் ஒன்று சேர்க்கிறாங்க. இதை வீட்டை ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு ஒரு சாவுடு விழுந்து கொண்டிருக்கு. தென்னை மரமும் இல்லை, வீடும் இல்லை, குறைநாக கிடக்கு. இந்த கிராமத்தை சுற்றி பாருங்க. இதுக்கு என்ன வழிகாட்டுறது? இதுக்கு ஒரு முடிவெடுத்து இந்த மக்களுக்கு நிம்மதியாக வாழ்றதுக்கு ஒரு வழிகாட்டணும் இந்த அரசாங்கம். இதைத்தான் நாங்களால் கூற முடியும். இதுக்கு எதை சட்ட நடவடிக்கை எடுத்து தாங்க. நன்றி.